Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 21.09.2025 ஞாயிற்றுக்கிழமை, பூரம் நட்சத்திரம். நேற்றைய தினம் லக்கணத்தை அல்லது லக்னாதிபதியை குரு பார்த்தால் என்று பார்த்தோம். குரு ஒரு சுபகிரகம், இயல்பான சுபகிரகம். இன்று நாம் பார்க்க இருப்பது சனி பார்த்தால் லக்கணத்தையோ லக்னாதிபதியோ. சனி ஒரு கெட்ட கிரகம், பாப கிரகம் இயல்பிலேயே. எப்படி இருக்கும், சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது, இதை பார்க்கிறோம். லக்கணத்தை சனி பார்த்தால் சோதனைகள் அடிக்கடி வரும். என்னாலும் சோதனையை ஏதோ ஒரு அளவில் அனுபவித்துக் கொண்டுதான் இருப்பார். லக்னாதிபதியை சனி பார்த்தார், இந்த இடம் நீங்கள் உற்று நோக்க வேண்டிய ஒரு இடம். கெட்ட பெயர் அவப்பெயர் ஏற்படும். அவர் நல்லது செய்தாலும் நல்லவர்களுக்கு அது நல்லதாக தெரியாது. இது உண்மையிலேயே மிக பாவமான ஒரு விஷயம்தான். மற்றும் உடல் நலம் எல்லா விஷயத்திலையும் ஒரு தீயதை செய்வார். அதே நேரத்தில் இவர் பார்க்கின்ற அந்த லக்கணத்தை லக்னாதிபதியை குருவும் பார்த்துவிட்டால் இந்த தோஷம் நீங்கும். இதுவும் உண்டு, விதி விலக்காக இதுவும் நடக்கும். இப்பொழுது இதனுடைய முழு விளக்கத்தை இன்னும் சற்று விரிவாக புரிந்து கொள்வோம். லக்கணம் அந்த ஜாதகருடைய அமைப்பு. அந்த லக்கணத்தை சனி பார்க்கிறார். கஷ்டப்படுவதற்கு எதெல்லாம் நடக்க வேண்டுமோ அந்த சோதனைகளை கொடுப்பார். சின்ன வயதில் சரியாக கல்வி வராது. படித்து முடித்த பிறகு வேலை சரியாக அமையாது. திருமணம் காலாகாலத்தில் நடக்காது. மிகவும் அலைந்து திரிந்து கஷ்டப்பட்டு நடத்த வேண்டும். இதெல்லாம் அந்த லக்கணத்தை சனி பார்த்தால் நடப்பதாக காட்டுகிறது. ஆனால் குரு பார்த்தால் நிவர்த்தி. சரி, லக்னாதிபதியை சனி பார்த்தார், அவர் வித்தியாசமாக சிந்தித்து வித்தியாசமாக செயல்படுவார். 10 காரியம் செய்தால் அதில் 2 காரியம் மாபெரும் வெற்றி, 8 காரியங்கள் படுதோல்வி. இதை அவரது வாழ்நாளில் சந்திப்பார். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும், லக்கணத்தை பார்ப்பதற்கும் லக்னாதிபதியை பார்ப்பதற்கும் ஏற்படும் ஒரு வித்தியாசம் புரியும். லக்கணத்தை பார்த்தால் அவருக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தும், கஷ்டமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். இது லக்கணத்தை பார்த்தால். லக்னாதிபதியை பார்த்தால் அவர் எண்ணத்தில் வேலை செய்யும், வித்தியாசமான சிந்தனை. 10 காரியம் செய்தால் 2 காரியம்தான் வெற்றி, 8 காரியம் தோல்வி. ஆக எந்த வகையில் பார்த்தாலும் லக்கணத்தையோ லக்னாதிபதியோ சனி பார்த்தால் சோதனை வேதனை உண்டு. குரு பார்வை, 5 9ஆம் இடங்களின் சிறப்பு, இவைகள் சாதனையாக மாற்றவும் கூடும், மாற்றுகிறது பலருக்கு. ஆனால் எந்த ஒரு சுபகிரகமும் பார்க்காத பட்சத்தில் லக்னாதிபதியை மட்டும் சனி பார்த்திருந்தால் அவருக்கு உடல் நலமும் கெடும். ஆக சனி பார்த்து மற்ற சுபகிரகங்கள் ஏதேனும் ஒன்று பாராமல், குறிப்பாக குரு பாராமல் இருந்தால் சற்று கஷ்டமும் உண்டு. இது சாஸ்திரம் சொல்லுகின்ற ஒரு விளக்கம். அன்பர்களே, குரு பார்த்தால் நேற்று பார்த்தோம், சனி பார்த்தால் இன்று பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. உங்கள் பேச்சாலும் உங்களது அணுகுமுறையாலும் இந்த நன்மையை இன்று நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்கள் திறமை வெல்லும். வெல்வது எதில்? ஒரு பெரும் வரவை பெற்றுக்கொள்வதற்கா? இல்லை. இருக்கின்ற ஒரு கஷ்டத்தை நீக்குகின்ற ஒரு முயற்சியில் வெற்றி. நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள். செய்ய வேண்டிய ஒரு செயலை செய்து அந்த செயலின் நற்பலனால் உங்களுக்கு ஒரு நற்பெயர் கிடைக்கும் நாள் இந்த நாள். மற்றும் அந்த செயல் நீடித்த நற்பலனை கொடுக்கும். கடகராசி அன்பர்களே, திறமையான உங்கள் பேச்சால் மிகுதியான லாபம் கிடைக்கும். மற்றும் உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உங்களை பற்றி பூரணமாக நல்லபடியாக இன்று அறிந்து கொள்வார்கள். சிம்மராசி அன்பர்களே, தானே சுயமாய் ஒரு முடிவெடுத்து அந்த முடிவுப்படி நடந்து நன்மையையும் பெறுவீர்கள். எனவே நீங்கள் எடுத்த முடிவு நல்ல முடிவுதான் என்று மற்றவர்கள் இன்று பேசுவார்கள். கன்னிராசி அன்பர்களே, பேச்சாகட்டும் செயலாகட்டும் யாரும் எந்த குறையும் குற்றமும் காண முடியாத அளவுக்கு இருக்கும் உங்களிடம் இன்று. நல்ல நாள், மதிப்பு கூடும் நாள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையில் சென்று செயல்பட்டு நல்ல லாபத்தை பெறுவீர்கள். குறிப்பிட்டு சொல்லும்படியான நல்ல நாட்களில் இந்த நாளும் ஒன்று. விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு வரவேற்பு கிடைக்கும். மறுபாதி வீண் செலவீனங்கள் ஏற்படும். கவனம்.
தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், வீண் விரயம். மறுபாதி நீங்கள் எதிர்பாரா நிறைந்த வருமானம், லாபம். மதியத்திற்கு பிறகு மிக மிக நன்றாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, ஒரு நூதன முறையில் சிந்தித்து செயல்பட்டு நல்லதொரு வெற்றியை பார்ப்பீர்கள். இன்றைய தினம் அநேகமாக நீங்கள் ஒரு புதிய சித்தாந்தத்தை உருவாக்கக்கூடும். கும்பராசி அன்பர்களே, உங்கள் திறமையை காட்டி அத்துடன் உங்கள் நேர்மையையும் காட்டி ஒரு சிறப்பை பெறுவீர்கள். ஒரு நல்ல பட்டத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உயர்வான ஒரு இடத்திற்கு யாரை அமர்த்தலாம் என்ற யோசனையில் இருக்கும்போது இந்த நிகழ்வு இவர்தான் சரியானவர் என்று உங்களை தேர்ந்தெடுக்க வைக்கும். மீனராசி அன்பர்களே, ஒழுங்காக சென்று கொண்டிருந்த உங்களது பயணத்தில் ஏற்படுகின்ற ஒரு சில தடைகளால் தாமதமும் செலவீனமும் ஏற்படும் நாளாக காட்டுகிறது. சற்று கூடுதல் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.